ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பை கலந்து அலசி வச்சுக்கோங்க. தேவையான காய்கறிகள் வெங்காயம், தக்காளி, நமக்கு என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அரிசியையும் பருப்பையும் கலந்து வச்சுருக்கிறத குக்கரில் சேர்த்துக்கலாம். பிறகு காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கணும். நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இப்போ அதில் சேர்த்துக்கணும். புளி சேர்க்குறதா இருந்தால் மட்டும் தக்காளி அளவை கம்மி பண்ணிக்கோங்க. புளி சேர்க்கலை, எனக்கு தக்காளியோட டேஸ்ட்டு போதும் அப்படின்னா மட்டும் தக்காளி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, அதே மாதிரி அரை டம்ளர் பருப்புக்கு 1 டம்ளர் தண்ணி, காய்கறிகளுக்கு சேர்த்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதில் கலந்துக்கிட்டு கொஞ்சம் சாம்பார் தூள் வந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். சாம்பார் தூள் கொஞ்சம் அதையும் சேர்ந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் கட்டி பெருங்காயம் தான் சேர்ப்பேன், தூள் பெருங்காயம் சேர்க்குறதில்ல. இது கொஞ்சம் ஃப்ளேவர் நிறையாவே கொடுக்கும், அதுக்காக தான். அப்புறம் தேவையான உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு குக்கரில் வச்சுருங்க. 3 விசில் வச்சா போதும். அப்புறம் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். பேன் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். அப்போ நல்லெண்ணெய் சேர்த்தா உடம்புக்கு நல்லதில்லை, அதனால தான் நல்லெண்ணெய். அப்புறம் நம்ம தாளிப்புக்கு தேவையான கடுகு, உளுந்து, சீரகம், வெங்காயம். அப்புறம் நல்ல வெங்காயம் வந்து எப்போதுமே நான் நல்லா வதக்கிடுவேன். பொன்னிறமாக வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு நல்லா தெரியும். நல்லா பொன்னிறமாகவே வதங்கிடட்டும். அப்புறம் நெய், நான் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நெய்யை சேர்த்துருவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் வெளில வர்ற வரைக்கும் நல்லா வதக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான நட்ஸ்லாம் கூட நிறைய சேர்த்துக்கலாம். எனக்கு முந்திரி பருப்பு போதும், ஓரளவுக்கு இருந்தால் போதும்னு சொல்லிட்டதுனால நான் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினோடனே அந்த தாளிப்பை எடுத்து குக்கரில் வச்சுருக்க சாதத்தில் 2 கிளறி கிளறி விட்டால் சாம்பார் சாதம் அருமையாக ரெடி ஆகிடும். சிம்பிளாக செஞ்சிடலாம். சாம்பார் சாதம் தான் சிம்பிளாக நம்மளால் செய்ய முடியும். உடனே செய்யணுமா, சாம்பார் சாதம் போதும், யார் வந்தாலும் செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுத்து விடலாம். ஏன்னா காரம் நிறையா சேர்க்க மாட்டோம். சில பேர் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த தாளிப்புலேயே கூட மிளகாயை சேர்த்து கூட நம்ம கலந்தோம்னா கொஞ்சம் காரம் கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு தேவையில்ல.